ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். RHEMA EVANGELICAL MISSION சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன். உங்கள் விடுதலை நேரம் இந்த நிகழ்ச்சி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதை அறிந்து ஆண்டவரை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் காலை எட்டு மணியிலிருந்து எட்டரை வரை ஒளிபரப்பப்படுகிற இந்த அருமையான உங்கள் விடுதலை நேரம் நிகழ்ச்சி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கிறது. அநேகர் நேரிலும் தொலைபேசி வழியாகவும் நீங்கள் அதை தெரியப்படுத்துகிறீர்கள். கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவருடைய ஊழியத்தை இன்னும் வைராக்கியமாய் செய்வதற்கு இது எங்களுக்கு மிகுந்த பலனாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்படுகிற அந்த மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தை தியானித்து கொண்டே வருகிறோம். இன்றைய தியானத்திற்காக ஒரு நிமிடம் தேவ சமூகத்திலே ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக நன்றியோடு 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 உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, உம்முடைய வருகை சமீபித்திருக்கிறபடியினாலும் நாட்கள் கொடுமையாய் மாறிக்கொண்டிருக்கிறபடியினாலும் ஆண்டவரே, எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்வில் பலவிதமான தாக்கங்கள் எங்களிலே வந்து எங்களை மன மடிவடைய மன சோர்வடைய செய்கிறபடியினாலும் ஆண்டவரே, இப்பொழுது எங்களை பரிசுத்த ஆவியானவருக்குள்ளாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தேவரீருடைய வல்லமை, தேவரீருடைய கிருபை எங்களை மறுபடியும் ஆண்டவரை ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி எங்களை தைரியப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களை வழி நடத்தும், ஆசீர்வதியும், துதியின மகிமை எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் நாற்பத்தாறு வசனங்கள், முதல் பதிமூணு வசனங்கள் பத்து கன்னிகளுடைய ஓமை இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஓமையினுடைய முடிவிலே அவர் சொல்லுகிறார், பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது, ம மனுஷகுமாரனுடைய வரும் நாளையாவது நாளிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள். இந்த இடத்துல விழித்திருங்கள் அப்படின்னா ஆயத்தத்தோடு இருங்கள், ஆயத்தத்தோடு இருங்கள். ஆயத்தமுள்ள கிறிஸ்தவனாய் நாம் வாழ வேண்டும். இதை நம்ம தியானித்தோம். இன்று அடுத்த ஓமை, ஒரு எஜமான் இருந்தார். தன்னுடைய வேலைக்காரர்களிலே திறமை உள்ள மூன்று பேரை அழைத்தார். அவன் அவனுடைய திறமைக்கு தக்கதாக ஐந்து தாலந்து, ரெண்டு தாலந்து, ஒரு தாலந்து கொடுத்து விட்டு உடனே புறப்பட்டு தூர தேசம் போய்விட்டான். என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆனால் ஐந்து தாலந்து பெற்றவன் எஜமானுடைய உள்ளத்தை அறிந்திருந்தான். அவர் ஒரு நாள் வருவார், கணக்கு கேட்பார் என்று புரிந்திருந்தான். ஆகவே ஐந்து தாலந்தை வைத்து வியாபாரம் செய்து வேறே ஐந்து தாலந்தை சம்பாதித்தான். ரெண்டு தாலந்து பெற்றவனும் எஜமானை அறிந்திருந்தான், எஜமானுடைய சித்தத்தை புரிந்திருந்தான். அவனும் வியாபாரம் செய்து வேறு ரெண்டு தாலந்தை சம்பாதித்து வைத்திருந்தான். ஒரு தாலந்து பெற்றவன் எஜமானை குறித்து தவறாய் அறிந்திருந்தான். Wrong understanding. நீர் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவரும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவருமாகிய கடினமுள்ள மனுஷன் என்று அறிவேன் என்று அவன் சொல்லுகிறான். ஆகவே உம்முடைய தாலந்தை அப்படியே நான் புதைத்து வைத்திருந்தேன், அதை வாங்கிக் கொள்ளும் என்று கொடுக்கிறான். ஆண்டவர் அவனை பார்த்து சொல்லுகிறார், அந்த எஜமான் அவனை பார்த்து சொல்லுகிறார், பொல்லாதவனும் சோம்பேறியுமான வேலைக்காரனே, அழுகையும் பற்கடிப்பும் உள்ள ஆக்கினை தீர்ப்புக்கு போ என்று சொல்லுகிறார். இந்த உவமையில ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லுகிறார்? முதலாவது, எஜமானை குறித்த சரியான புரிந்து கொள்ளுதல் நமக்கு இருக்கணும். ஆனால் எஜமான் இந்த உவமையில் அவர் சொல்றாரு, நீ என்ன அறிந்து கொண்டாயோ அதற்கேற்ற விதத்தில் செயல்படு. இன்றைக்கு இந்திய கிறிஸ்தவ இந்திய கிறிஸ்தவ திருச்சபைகள் செயல்படாமல் இருக்கிறது. ஆதி திருச்சபை செயல்பட்டது. கர்த்தர் அற்புதங்களை செய்தார். எழுப்புதல் தீ உருவானது. ஜனங்கள் பயந்தார்கள். ஆண்டவரிடத்தில் அதிகம் அதிகமாய் சேர்க்கப்பட்டார்கள். திருச்சபை நாளொரு வண்ணம் பொழுதொரு வண்ணமாய் வளர்ந்து பெருகியது. இந்திய கிறிஸ்தவத்தில் மிஷினரிகள் வந்த பொழுது ஆதி திருச்சபை போலவே இந்தியாவிலும் கிறிஸ்தவம் வளர்ந்தது. ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவம் முடங்கி கிடக்கிறது. நடக்க முடியாத கிறிஸ்தவர்களாய் மாறி போனார்கள், முடங்கி போனார்கள், செயல்படாத கிறிஸ்தவர். இந்த ஒரு தாலந்து பெற்றவனை எஜமான் சொல்லுகிறார், நீ தவறாய் அறிந்திருந்தாய், அதற்கு ஏற்றபடி தவறாகவாவது நீ செயல்பட்டிருக்கலாம் இல்லையா? நீ செயல்படவே இல்லை. எஜமானுடைய குற்றச்சாட்டு அதுதான். கையில கொடுத்த தாலந்தை வைத்து நீ அதை செயல்படுத்தி இருக்க வேண்டும். தாலந்தே இல்லாமல் இந்த உலகத்தில் யாரையுமே ஆண்டவர் படைக்கவில்லை. எல்லா மனிதனுக்குள்ளும் தாலந்துகள் இருக்கிறது, டேலண்ட்ஸ்.
பேசுகிறதே ஒரு தாலந்து, பாடுகிறது ஒரு தாலந்து, ஜெபிக்கிறதே ஒரு தாலந்து. எத்தனை தாலந்துகள் கொடுத்திருக்கிறார். கொடுக்கப்பட்ட தாலந்தை கிறிஸ்துவின் இறையரசுக்காக நாம் பயன்படுத்துகிறோமா? அல்லது உலகத்து மனிதர்களை மகிழ்ச்சியடைய பேசிக்கொண்டு பாடிக்கொண்டு திரிகிறோமா? சினிமா நடிகர்களைப் போல காப்பி அடித்து பாடிக்கொண்டு திரிகிறோமா? கொடுக்கப்பட்ட தாலந்தை எப்படி பயன்படுத்துகிறோம்? ஒருவேளை அந்த வேலைக்காரன் தவறாய் செயல்பட்டிருக்கிற இருந்திருக்கலாம். ஏன்னா தவறான அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, எஜமானை முதலாவது சரியாய் புரிந்து கொள்ளுங்கள், அடுத்து செயல்படுங்கள். எஜமான் செயல்படுகிறவர்களை மட்டும்தான் அவர் நேசிக்கிறார். எஜமானுடைய நோக்கத்தையும் அவருடைய உள்ளத்தின் வேதனையும் முதலாவது புரிந்து கொள்ளுங்கள். எஜமானுடைய வேதனை என்ன தெரியுமா? அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். அறுப்புக்கு எஜமான் தன் வேலையாட்களை அனுப்பும்படி அவரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள். அவருடைய உள்ளத்தில் உள்ள ஒரே ஒரு வேதனை. ஒருவேளை இந்தியாவை குறித்து எஜமானனாகிய இயேசு கிறிஸ்து அவருடைய உள்ளத்தில் உள்ள ஒரே ஒரு வேதனை என்ன தெரியுமா? என் ஜனம் அழிகிறதே, எனக்கா யார் போவார்கள்? ஆதி நாட்களிலே பாடல் எழுதினார்கள், என் ஜனம் அழிகிறதே, எனக்கா யார்தான் போவாரோ இந்த புவியில் சேவை செய்ய யார் போவார்கள்? இந்த வேதனையைத்தான் ஏசாயாவின் இடத்திலே ஆண்டவர் வெளிப்படுத்தினார். ஏசாயா, யாரை நான் அனுப்புவேன்? யார் என் காரியமாய் போவான்? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, செயல்படுங்கள், ஆண்டவருக்காக செயல்படுங்கள். ஒரு அறை வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்காதிருங்கள். எனக்கு இயேசுவை தெரியும், நான் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றிருக்கிறேன், அவருடைய பிள்ளையாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், ஆலயத்திற்கு ஒழுங்காய் செல்லுகிறேன், காணிக்கை கொடுக்கிறேன், அவ்வளோதான். நான், என் குடும்பம், என் மனைவி, பிள்ளைகள் நாங்கள் சுகமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று ஒரு அறை வீட்டுக்குள்ளே முடங்கிக் கொள்ளாதிருங்கள். எஜமான் ஒரு நாள் கேள்வி கேட்பார்.
எஜமான் ஒரு நாள் கணக்கு கேட்பார். இன்றைக்கு என் சகோதரா சகோதரி, நீ என்ன சொல்ல போகிறாய்? கணக்கு கேட்கும் கர்த்தர் வருகிறார். கொடுத்த தாலந்துகளை குறித்து அவர் கணக்கு கேட்பார். ஒருவேளை இந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிற அந்த கணக்கு மட்டுமல்ல, அவர் இந்த உலகத்தை நம்முடைய கைகளிலே கொடுத்தார். ஆனால் இந்த உலகத்தை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம்? குளோபல் வார்மிங், மரங்களை வெட்டி தீர்க்கிறோம், காடுகளை அழிக்கிறோம், குப்பைகளை தெருவிலே போடுகிறோம், சுற்றுப்புற சுகாதார கேட்டுக்கு நாமே வழிவகுக்கிறோம். இதுக்கெல்லாம் கணக்கு சொல்ல வேண்டும். இதுக்கெல்லாம் கணக்கு சொல்லுவார். பசுமை நிறைந்த ஒரு பூமியை, வளம் நிறைந்த ஒரு பாரத தேசத்தை உன் கையில் கொடுத்தேனே மகனே மகளே, நீ அதை எப்படி பயன்படுத்தினாய்? கணக்கு சொல். எல்லாவற்றையும் குறித்து கணக்கு கேட்பார். ஏன் ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தை கொடுத்தேனே, அந்த கணக்கையும் அவர் கேட்பார். அந்த கணக்கையும் அவர் கேட்பார். கணக்கு சொல். இருபத்தி நாலு மணி நேரம் எல்லாருக்கும் கொடுத்தேன், மழையை கொடுத்தேன், வெயிலை கொடுத்தேன், ஆக்சிஜனை கொடுத்துருக்கிறேன், எல்லாத்துக்கும் தான் கொடுத்தேன். நீ எப்படி பயன்படுத்தினாய் அதை? நீ இதை ஒரு கிறிஸ்தவனாய் வாழ்றதுனால, ஆவிக்குரிய ஊழியக்காரனா இருக்கிறதுனால எதை வேண்டுமானால் நீ செய்துவிட முடியாது உன் இஷ்டத்திற்கு. நீ ஆடம்பரமாய் வாழ்ந்தால் கூட நீ கணக்கு சொல்ல வேண்டும். கணக்கு கேட்கிற கர்த்தர் வருகிறார். ஆண்டவர் எனக்கு ஊழியத்தில் நிறைய ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார், நல்லது. நிறைய பணம் காசு கொடுத்திருக்கிறார், நல்லது. வெறும் சைக்கிளோடு வந்தேன், இன்னைக்கு எனக்கு பத்து கார் கொடுத்திருக்கிறார், நல்லது. ஆனால் நீ அதை எப்படி பயன்படுத்துகிறாய்? எதற்கு பயன்படுத்துகிறாய்? இந்த குளோபல் வார்மிங், அதற்கு நீ ஒரு காரணமாய் மாறிவிடாதே. ஒரு ஃப்ரிட்ஜ் உன் வீட்டில் இருக்கட்டும். நீ பணக்கார ஊழியக்காரங்கிறதுனால எல்லா ரூம்லையும் ஃப்ரிட்ஜ் வைக்கணும்னு வராத. ஃப்ரிட்ஜே சமுதாயத்திற்கு கேடு. நீ எத்தனையோ காரியங்கள், நான் இவ்வளோ சொன்னால் போதும் உங்களுக்கு புரியும். பிரதர், நான் ஊழியம் செய்யலை, ஆனால் ஊழியத்திற்கு அள்ளி கொடுக்கிறேன். நான் ஊழியத்திற்கு அதிகமாய் கொடுக்கிறதுனால ஆண்டவர் எனக்கு அதிகமாய் கொடுக்கிறார். உண்மைதான், அப்படித்தான் செய்வார். இறைக்கிற கிணறு தான் ஊறும். வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கு நிற்கும். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார்.
கட்டாயம் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படி ஏராளமான பணம் வந்துவிட்டது என்பதற்காக நீ எதை வேண்டுமானாலும் செய்துவிடக்கூடாது. சமுதாயத்தை கெடுக்கிற எதையும் நீ செய்யக்கூடாது. உனக்கு நிறைய காசு இருக்குதுங்கிறதுக்காக காட்டை அழித்து வீட்டை கட்டிக்கொண்டே நீ போக முடியாது. பழைய ஏற்பாட்டு காலத்திலேயே எலிசா கேயாசினிடத்திலே சொன்னான், தோப்புகளை வாங்குகிறதற்கும் வீடுகளை கட்டுவதற்கும் இதுவா காலம் என்று கேட்டான். இயேசு பிறப்பதற்கு முன்பே பரிசுத்தவான்கள் அப்படி வாழ்ந்தார்கள். ஆபிரகாம் வெள்ளியும் பொன்னும் உடைய செல்வ சீமானாய் இருந்தும் கூடாரங்களிலே குடியிருந்தான். இயற்கையை அழிக்க அவர்கள் சம்மதிக்கவில்லை. என தெரியும், எஜமான் கணக்கு கேட்பார் ஒரு நாள், உன் கையில் இவ்வளவு கொடுத்திருந்தேனே, உனக்கு இவ்வளவு வசதியை கொடுத்திருந்தேனே, நீ அதை வைத்துக்கொண்டு என்ன செய்தாய்? நீ அதை வைத்துக்கொண்டு என்ன செய்தாய்? எனக்கு அன்பான தேவ ஜனமே, ஆண்டவர் நம்முடைய கண்களை திறக்கட்டும் என்று தாலந்துகளை கொடுத்திருக்கிறார். அதை வைத்து என்ன செய்கிறோம் என்பதை அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். ஒரு நாள் கணக்கு கேட்பார். நம்முடைய எஜமான் கணக்கு கேட்கிற எஜமான், அவர் கணக்கு கேட்பார். அப்பொழுது நீ என்ன சொல்ல போகிறாய்? செயல்படும் கிறிஸ்தவனாய் நீ மாற வேண்டும். ஆண்டவருக்காக நீ செயல்படும். அவர் உனக்கு தருகிற செல்வம், ஆஸ்தி, அந்தஸ்து, பவர், உனக்கு கொடுக்கிற எல்லா காரியங்களையும் நீ பயன்படுத்தி கிறிஸ்துவின் ராஜ்யத்தின் கட்டுமான பணிக்காய் நீ அவைகளை பயன்படுத்த வேண்டும். நீ அவைகளை பயன்படுத்த வேண்டும். எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஐந்து தாலந்து பெற்றவன் செயல்பட்டான். இரண்டு தாலந்து பெற்றவன் செயல்பட்டான். ஒரு தாலந்து பெற்றவன் செயல்படாத சோம்பேறியாய் மாறி போனான். ஒரு தேவனுடைய பரிசுத்தவான் சொன்னாரு, சோம்பேறிகளை கர்த்தர் பயன்படுத்துவதில்லை, சோம்பேறிகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பதில்லை அப்படின்னு சொன்னார். டாக்டர் பில்லி கிரகாம் அவர்கள் ரொம்ப ஃபேமஸான ஒரு புக் எழுதினாங்க, கொல்லும் கொடிய பாவங்கள் அப்படின்னு ஒரு புக்கு. தமிழ்நாட்டில் கூட தமிழில் கூட மொழிபெயர்க்கப்பட்டு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பிரதிகள் விற்று தீர்ந்திருக்கிறது. கொல்லும் கொடிய பாவங்கள் ஏழுல ஏழு பாவங்களை அவர் சொல்லுகிறார். கொல்லும் கொடிய பாவங்கள் ஏழு விதமான பாவங்கள். அதில் பிரதானமான பாவம் சோம்பேறித்தனம், சோம்பல். வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகளில் படிச்சு பாருங்க, சோம்பல் தூங்கி விழப்பன்.
தேவனுடைய வேலையை, கர்த்தருடைய ஊழியத்தை அசதியாய் செய்கிறவன் சபிக்கப்பட்டான். கர்த்தருடைய வேலையை எப்ப செய்தாலும் உற்சாகமாய் செய்வோம், அசதியாய் செய்யக்கூடாது. ஆண்டு அதனால தான் வேதம் சொல்லுது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டை அடித்து எழும்புவார்கள். ஓடினாலும் நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டாங்க, இளைப்படைய மாட்டாங்க. தேவ பலன் காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை கடவுள் தருவார். காலேப் சொல்லுகிறார், கர்த்தர் என்னை அழைத்த பொழுது எனக்கு என்ன பலன் இருந்ததோ, எனக்கு என்ன உற்சாகம் இருந்ததோ, இன்றைக்கு நாற்பது வருடங்கள் கழித்து அல்லது எண்பது வருடங்கள் கழித்து இப்போது நான் அதே பலனோடு இருக்கிறேன், அதே பலனோடு அதே உற்சாகத்தோடு நான் இருக்கிறேன். காலேபுடைய சாட்சி. எனக்கு அன்பான தேவ ஜனமே, ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். ஊழியத்திலே வயதாக வயதாக சோர்ந்து போயிருக்கிறீர்களோ, எல்லாம் முடிந்து விட்டது என்று முடங்கி கொண்டீர்களோ, எழுந்திருங்க. நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். நீ இன்னும் ஊழியம் செய்ய வேண்டும். சூறைச்செடியிலே படுத்திருந்த எலியாவை போல படுத்திருக்கிறாயோ சகோதரா, நீ எழுந்திரு. ஆண்டவர் உன்னை பலப்படுத்துவார். வசனமாகிய அப்பத்தை உனக்கு சாப்பிட தருவார். நீ பலனடைந்து இரவும் பகலும் நாற்பது நாள் எலியா நடந்தது போல அந்த பலனையும் தைரியத்தையும் உனக்கு தருவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்கும். அவருக்கு காத்திருங்கள். செயல்படும் கிறிஸ்தவராய் ஆண்டவர் உங்களை நடத்துவார், உங்களை மாற்றுவார். ஆண்டவருக்காக நீங்கள் செயல்பட வேண்டும். என்ன செய்யலாம்? உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்வு உங்கள் பக்கத்தில் உள்ளவர்களை கிறிஸ்துவின் பால் ஈர்க்கும்படியாய் வாழ்ந்து காண்பியுங்கள். உங்களுடைய வாழ்க்கையே ஊழியம்தான். பவுல் அழகா எழுதுகிறார் பிலிப்பியருக்கு எழுதும்பொழுது, என் சகோதரரே, எனக்கு நேரிட்டவைகள் எல்லாம் சுவிசேஷம் பிரபல்யமாகும்படிக்கு ஏது உண்ட ஏதுவாயிற்று என்று அறிந்து கர்த்தரை மகிமைப்படுத்துகிறேன். Paul, the man of evangelist, பவுலுடைய வாழ்க்கையே சுவிசேஷம். அவர் சொல்றாரு, எனக்கு நேரிட்டவைகள் எல்லாமே, என் வாழ்வின் அன்றாட நிகழ்வுகள், எனக்கு என்னென்ன காரியங்கள் நேரிட்டதோ எல்லாமே சுவிசேஷம் பிரபல்யமாகும்படிக்கு ஏது உண்டாயிற்று, ஏதுவாயிற்று.
டேவிட் லிவிங்ஸ்டனை பற்றி சொல்லுவாங்க. டேவிட் லிவிங்ஸ்டன் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதி பகுதியில் தான் சுவிசேஷத்தை எடுத்துக்கொண்டு ஆப்பிரிக்காவுக்குள்ளே போனார். அது ஒரு இருண்ட கண்டம், மனிதர்களை அடித்து சாப்பிடுகிற ஹானிபால்ஸ் நிரம்பின காடுகள், காட்டுவாசிகள். அவர்கள் நடுவிலே ஊழியம் செய்ய போனார். ஊழியம் நடந்து கொண்டிருக்கிறது. லண்டனில் ஒரு மிஷினரி ஸ்தாபனத்தார் டேவிட் லிவிங்ஸ்டனை பொறுப்பெடுத்து அனுப்பியிருந்தார்கள். இன்றைக்கு இருப்பது போல தொலை தொடர்பு வசதி அன்றைக்கு இல்லை. போயிட்டாரு. வருடங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. என்னவானார், இருக்கிறாரா இல்லையா, தகவல் லண்டனில் கிடைக்கல. அப்பொழுது லண்டன் அரசாங்கம் ஸ்டான்லி என்கிற ஒரு மனிதன், ஒரு சயின்டிஸ்ட், ஜியாலஜிஸ்ட்னு கூட சொல்லலாம், புவியியல் வல்லுநர், அவரை ஆராய்ச்சிக்காக ஆப்பிரிக்காவுக்கு அனுப்புகிறார்கள். அரசாங்கமாக அனுப்புது. அந்த ஸ்டான்லி ஆண்டவரை, அதாவது கிறிஸ்தவ நாட்டில் கிறிஸ்தவ சபையில் கிறிஸ்தவ பெற்றோருக்கு பிறந்தவர் தான். ஆனால் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்ளாத ஸ்டான்லி, பாவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஸ்டான்லி அரசாங்க உத்தியோகத்திற்காக அவர் அப்பாயின்மெண்ட்டை வாங்கிட்டு நேர ஆப்பிரிக்காவுக்கு போகிறார். இதை கேள்விப்பட்ட மிஷினரி சங்கத்தார் அவரிடத்துல வந்தாங்க. ஐயா, ஆப்பிரிக்காவுக்கு போகிறீங்களாமே? ஆமாம், எனக்கு வேலை அங்கே தான். நீங்கள் போனீங்கன்னா நாங்கள் சில வருஷத்துக்கு முன்னால் டேவிட் லிவிங்ஸ்டன் ஒரு ஐயாவை அனுப்புனோம் மிஷினரியா, என்ன ஆனாரும் தெரியல. ஒருவேளை நீங்கள் போகிற அந்த காட்டு பகுதிகளில் அவரை கண்டுபிடிச்சிங்கன்னா, அவர் இருந்தால் எங்களுக்கு உடனே தகவல், ஏன்னா அவர் அரசாங்கத்தினால போகிறதுனால அவரால் தகவல் கொடுக்க முடியும், தகவல் கொடுங்க ஐயான்னு சொன்னாங்க. ஸ்டான்லி போனார். பல இடங்களிலே அவர் அவருடைய வேலையை பார்த்தார். தற்செயலாய் டேவிட் லிவிங்ஸ்டனை சந்திக்கிறார். ரெண்டு பேரும் ஒரே நாட்டுக்காரங்க, வெள்ளைக்காரங்க. ஆனால் ரெண்டு பேரும் நட்பாய் பழகினார்கள். டேவிட் லிவிங்ஸ்டனுடைய குடிசை வீட்டிலேயே அவரும் இருந்தார், ஸ்டான்லி இருந்தார். ஒரு மாதம் கடந்து போனது. ஒரு நாள் லிவிங்ஸ்டன் ஊழியத்தை முடித்துவிட்டு தன்னுடைய குடிசைக்கு நேராய் வரும் பொழுது குடிசைக்குள்ளிருந்து ஒருவர் அழுது கத்துகிற ஒரு சத்தம் கேட்டது. குடிசையின் வாசலில் நின்று உள்ளே பார்க்கிறார் லிவிங்ஸ்டன். ஸ்டான்லி முழங்காலிலே நின்று கதறி கதறி ஆண்டவரிடத்திலே மன்னிப்புக்காக ரட்சிப்புக்காக கதறி அழுது கொண்டிருக்கிறார். பிற்காலத்திலே ஸ்டான்லி ஒரு புக் எழுதினார். இந்த பயோகிராஃபியிலே அவர் சொல்லுகிறார், ஒன்று ஒரு மாதம் டேவிட் லிவிங்ஸ்டனோடு நான் இருந்தேன். நான் இயேசுவை அறியாதவன், அவரை ஏற்றுக்கொள்ளாத பாவி. ஆனால் ஒரு நாள் கூட லிவிங்ஸ்டன் என்னிடத்தில் ரட்சிப்பை பற்றியோ இயேசுவை பற்றியோ சொல்லவே இல்லை. ஆனால் அவரோடு கூட இருந்து அவருடைய லைஃப் ஸ்டைலை பார்த்தேன். அவருடைய வாழ்வு என்னை பாதித்தது. பாவ உணர்வை எனக்குள்ளே தூண்டியது.
அவருடைய வாழ்க்கை வசனத்தின் அடிப்படையிலே அமைந்திருந்தது. கிறிஸ்துவின் பண்புகளை அவர் வெளிப்படுத்தினதை பார்த்தேன், என்னால் தாங்க முடியவில்லை, இயேசுவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டேன் என்று ஸ்டான்லி எழுதுகிறார். இன்றைக்கும் ஸ்டான்லி பெயரால், லிவிங்ஸ்டன் பெயரால் அந்த ஆப்பிரிக்கா கண்டத்தில் விழுகிற நீர்வீழ்ச்சிகளுக்கு, ஃபால்ஸுக்கு இவங்க பேரை வச்சிருக்குது கவர்மெண்ட். இன்னை வரைக்கும் ஸ்டான்லி நீர்வீழ்ச்சி, லிவிங்ஸ்டன் நீர்வீழ்ச்சி என்று அழைக்கிறார்கள். எனக்கு அன்பான தேவ ஜனமே, உன்னுடைய வாழ்வு உன்னை சுற்றி இருப்பவர்களை பாதிக்க வேண்டாம். நீ நடமாடும் நிருபமாய் வர வேண்டும். அதுவே நீ ஆண்டவருக்கு செய்கிற ஊழியம். செயல்படும் கிறிஸ்தவனாய் மாறு, செயல்படும் கிறிஸ்தவனாய் மாறு. அவற்றை கேள், ஆண்டவரே என் வாழ்வே சுவிசேஷமாய் மாறட்டும் யா. என்னை பார்க்கிறவர்கள் உன் பக்கமாய் ஈர்க்கப்படும் வரைக்கு என்னுடைய வாழ்வு அமையட்டும். பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் என்னை நிரப்பி பயன்படுத்தும் என்று கேள். ஒப்பு கொடுப்பாயா? சோம்பேறியாயிராதே. அவர் சீக்கிரமாய் எஜமான் வரப்போகிறார். அவர் கணக்கு கேட்கும் காலம் சீக்கிரமாய் இருக்கிறது. கண்களை மூடி ஜெபம் பண்ணு. ஆண்டவரே என்னை பயன்படுத்தும், செயல்படும் கிறிஸ்தவனாய் நான் மாறட்டும் என்று சொல். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தேவனாகிய கர்த்தர் எங்கள் வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களோடு பேசுகிற கடவுளாய், எங்களை எங்களை நடத்துகிற தெய்வமாய் நீர் கூடவே வருகிறபடியினால் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களோடு கூட வருகிற தேவன் எங்களை செயல்பட வைப்பீராக. எங்கள் வாழ்வே உமக்கு சாட்சியாய் மாறட்டும். எங்கள் வாழ்வே மற்றவர்களை பாதிக்கட்டும். எங்கள் வாழ்வே எங்களை சுற்றி இருக்கிற மக்களை உம் பக்கமாய் ஈர்க்கும்படிக்கு அமையட்டும் ஆண்டவரே. என்னுடைய வாழ்வு முடங்கி போய் விடாதபடி செயல்படும் கிறிஸ்தவனாய் என்னை மாற்றும் ஆண்டவரே. துதிகன மகிமை எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, சோர்ந்து போயிருக்கிறீர்களோ? எதற்காக இந்த செய்தி ஆண்டவர் என் மூலமாய் கொடுத்தார் எனக்கு தெரியாது உண்மையிலே. ஒருவேளை இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் சோர்ந்து போய் என்னால் இனி என்ன செய்ய முடியும் என்று செயல்படாத கிறிஸ்தவர்களாய் ஒருவேளை நீங்கள் மாறியிருக்கலாம். ஒரு காலத்தில் செயல்பட்டேன், இப்போ நான் செயல்படாமல் முடங்கி போனேன் என்று நீங்கள் இருக்கலாம்.
இல்லை. இன்றைக்கு ஒப்பு கொடுத்து தைரியப்படுங்கள். ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். மறுபடியும் உற்சாகமாய் இந்த ஊழியத்தை செய்ய மறுபடியும் ஒரு சந்தர்ப்பத்தை உங்களுக்கு தருகிறார். ஒருவேளை ஊழியம் செய்து ரகசிய பாவத்திலே விழுந்து ஊழியமே வேண்டாம் என்று அழுது கொண்டிருக்கிறீர்களோ, இன்றைக்கு ஆண்டவரிடத்திலே மன்னிப்பை பெற்று மறுபடியும் எழும்பி வாருங்கள். கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். எங்களுக்கு உங்களுடைய காரியங்களை வாட்ஸ்அப் மூலம் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு ஜெபிக்க ஆவலாய் காத்திருக்கிறோம். God bless you.